கரூர் மாவட்டத்திலிருந்து திருமாலியூர் கிராமத்திலிருந்து விவசாயி வேலுச்சாமி பேசுகிறேன். எங்களுடைய விவசாய நிலத்துல கிணற்று தண்ணி அமுதம் சாயப்பட்ட கழிவு நீரினால் நிலத்தடி நீர் வந்து மாசடைஞ்சு கிணத்து தண்ணி நச்சுத்தன்மையாக மாறிடுச்சுன்னு கால்நடைத்துறை அதிகாரி இந்த கிணற்று தண்ணியை நீங்கள் ஆயில் இன்ஜின் மோட்ரு மூலிமா மாட்டுக்கு வந்து பம்ப் பண்ணி தண்ணி குடிக்க கொடுத்தா இந்த நச்சுத்தன்மையினால் மாடுகள் வந்து உள் உறுப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நோய் தொற்று ஏற்படும், நுரையீரல் இன்ஃபெக்ஷன் ஆகும், நிமோனியா காய்ச்சல் வரும். அதனால் இந்த கிணத்து தண்ணி வந்து மாடு கால்நடைகள் பருக தகுதி இல்லாத கிணற்று தண்ணி என்று எங்களுக்கு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இருபோக நஞ்சை பூமியில் ரெட்டை வாய்க்கால் நீர்நிலை பகுதியில் அமராவதி ஆற்றிலிருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமுதம் சாயப்பட்டறைக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? விவசாய நிலத்துக்கும் அந்த அமுதம் சாயப்பட்டறைக்கும் 50 அடி தூரம் தான் இருக்குது. விவசாய நிலத்துக்கு அருகில் வந்து ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி வச்சு அந்த தண்ணி வந்து பிடபிள்யூ வாய்க்கால வெளியிட்டால் அந்த பிடபிள்யூ வாய்க்காக்குள்ளே மண்ணுக்குள்ளே உறிஞ்சு அதோட நிலத்தடி நீர் வந்து ஏழை எளிய ஒரு விவசாய கிணத்துல வந்து நச்சுத்தன்மையாக மாறி தண்ணியோட இது நிறம் மாறுது. இந்த தண்ணினால் மாடுகள் வந்து உயிரிழப்பு ஏற்படும். அதனால் இந்த தண்ணி வந்து பருக கொடுக்கக்கூடாதுன்னு கால்நடைத்துறை அதிகாரி உடல் கூறு ஆய்வில் எங்களுக்கு சொல்கிறாங்க, அறிவுறுத்தல் பண்ணுறாங்க. எங்களுடைய ஒரே கேள்வி, கரூர் மாவட்டத்தில் கரூர் தாலுக்கா எல்லைக்குள்ளே மாநகராட்சி, கரூர் மாநகராட்சி 48 வார்டு லிமிட்டுக்குள்ளே சிட்டிக்குள்ளே ஒரு கெமிக்கல் தொழிற்சாலைக்கு யார் அனுமதி கொடுத்தா? அந்த அமுதம் சாயப்பட்டறைக்கு நேம் போர்டு இல்லை, சம்மந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் தடையின்மை சான்றிதழ் வாங்கலை, பிடபிள்யூ வாய்க்கால வந்து தண்ணி வந்து கழிவு நீரை ராத்திரியில் வெளியிடுவது, மழை காலத்தில் திறந்து விடுவது, ஜீரோ டிஸ்சார்ஜு இயங்கலை, மாசு கட்டுப்பாடு வாரியம் புகைக்குண்டில் வந்து புகை வந்து மேலே போகுது. மழை காலத்துலையும் பனி காலத்துலையும் புகை வந்து மேலே உயரமாக போகாமல் கீழே படிஞ்சு விவசாய நிலத்தில் வந்து கீழே சூழ்ந்து வரும்போது கால்நடைகள் சிறு கன்றுக்குட்டிகள் 3 மாதம் 6 மாத கன்றுக்குட்டிகள் அதை சுவாசித்தா அந்த புகை நச்சு புகையை சுவாசிக்கும் போது மூச்சுத்திணறல் சுவாச கோளாறு ஏற்படும்னு கால்நடைத்துறை அதிகாரி சொல்கிறாங்க. அப்போ இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி கடந்த 20 ஆண்டுகள்னால 200 வருஷம் விவசாய நிலத்தை பாழடைய வச்சுட்டாங்க. மண் வளம் கெட்டு போச்சு, நிலத்தடி நீர் கெட்டு போச்சு. கரூர் மாவட்டத்திலிருந்து நான் திருமாலியூர் கிராமத்தில் விவசாயி வேலுச்சாமி பேசுகிறேன். என்னோடய நிலத்துக்குள்ளே வந்து மழை காலத்தில் வந்து வாய்க்கா கரை உடஞ்சி என் நிலத்துக்குள்ளே தண்ணி பூந்து அடிச்சுட்டு வந்து இங்கே வந்து சாயப்பட்ட தண்ணி, சாக்கடை தண்ணி, மழை தண்ணி எல்லாம் வந்து ஒரு அடி உயரத்தில் வந்து தண்ணி தேங்கி நிற்கிது. என்னோடய நிலத்தோட வாய்க்கா வரப்பு கரையெல்லாம் அரிப்பு ஏற்பட்டு நிற்கிது. இந்த தண்ணினால் எங்களுடைய மாடுகளெல்லாம் வந்து சுவாச கோளாறு, மூச்சு திணறல், கிருமி நோய், நோய் தொற்று ஏற்படுதுன்னு கால்நடைத்துறை அதிகாரிகள் எங்களுக்கு அறிவுறுத்தல் பண்ணுறாங்க. இந்த தண்ணி வந்து இத்தனை வருஷமாக போன பாதை எங்கே போச்சு? அந்த நீர்வழி பாதையை வந்து யார் ஆக்கிரமிச்சாங்க? நாங்கள் வந்து கிராம வரைபட மேப்பில் இருக்கிற நீர்வழி பாதையை ஆக்கிரமித்த நாச்சிமுத்து மீது நடவடிக்கை எடுங்கன்னு பல தடவை புகார் மனு கடந்த 10 ஆண்டுகளாக கொடுத்துட்ருக்குறோம். அந்த கிராம வரைபட மேப்பில் இருக்கிற நீர்வழி பாதையை வந்து ஆக்கிரமிச்சதை வந்து மண்ணை கொட்டி மேடேற்றிட்டு அடுத்து எங்களோட விவசாயிதாரர் பட்டா லேண்டுக்குள்ளே தண்ணி பூந்து அடிக்குது. கால்நடைகளெல்லாம் வந்து உயிரிழப்பு ஏற்படுது. தொடர்ந்து இது வாடிக்கையாக கடந்த 5 ஆண்டுகளாக ஏற்படுகிறது. இது மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறையும் பொதுப்பணித்துறையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் கடந்த வாரம் பேஞ்ச மழையில் எங்களுடைய மாடுகள் தொடர்ந்து 6 மாடுகள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. காரணம் அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி. அப்போ இந்த மாவட்டத்தில் வந்து அனுமதி கொடுத்த துறை ரீதியாக வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரி, இது எங்களுக்கெல்லாம் பட்ட பகலில் ஒரு ஃபேக்ட்ரி இயக்குறாங்க. நேம் போர்டு இல்லை. விவசாய நிலம் அருகில் வைக்காதீங்க, மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளே தொழிற்சாலை இயக்காதீங்க, தொழிற்சாலை விதிமுறைப்படி 5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் இயக்குங்க. அமராவதி ஆற்றுக்கும் இந்த அமுதம் சாயப்பட்டறைக்கு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது வந்து 30 வருஷத்துக்கு பிறகு எங்களுடைய தலைமுறை வந்து கால்நடைகளில் வந்து உயிர் கொள்ளுது. இதுக்கு வந்து அமுதம் சாயப்பட்டறை மீது உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து அதை சீல் வைக்கணும், ரத்து செய்யணும். ஹைகோர்ட் உத்தரவுப்படி இந்த அமுதம் சாயப்பட்டறை இயங்கவில்லை, ஜீரோ டிஸ்சார்ஜ் போடலை, நேம் போர்டு இல்லை. இது வந்து நடுராத்திரியில் வந்து பிடபிள்யூ வாய்க்கால தண்ணியை திறந்து விட்றனால நிலத்தடி நீர் எங்களோட கிணத்துக்கு வந்து 40 அடி ஆழம் கிணறு அடி நீரோட்டம் வந்து கரெக்டாக லிங்க் ஆகுது. அதனால நிறம் மாறுதுன்னு மாசு கட்டுப்பாடு வாரியம் தண்ணியை வந்து லேப்பு டெஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. 2500 பாயிண்ட் இருக்குது. அளவுக்கு அதிகமாக நச்சுத்தன்மை இருக்குதா, என்னென்ன கெமிக்கல் இந்த தண்ணியில் கலந்துருக்குன்னு நாங்கள் லேப்பு டெஸ்ட் ரிப்போர்ட் வரட்டுன்னு சொல்கிறாங்க.